எடுக்கல பாருங்க.
ஓகே.
ஏன் இவ்வளோ அவசரம்? Wait a minute please.
தடுமலாவானுக்கு.
ஆரம்பமாகின்றது மும்மத பன்னிசை நேரம். நேவிஸ் வாங்க, வணக்கம்.
வணக்கம். வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளிதா. வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளிதா. வாழ்வு மலர்ந்திட வான்மழை எனவா, வழியிருளினிலே வளர்மதி எனவா, இங்கு பாடும் இந்த ஜீவனிலே பரமனே நீவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீவா, விடியலை தேடும் விழிகளில் ஒளிதா. அலைகளில்லா கடல் நடுவே பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதி என பயணமதை நான் தொடர. அலைகளில்லா கடல் நடுவே பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதி என பயணமதை நான் தொடர. இறைவா என் நிறைவா என் இதயம் எழுவாய், நிறைவாய் எனிலே நிதமும் உறைவாய். எந்தன் வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அழைத்திடவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விழிகளை தேடும் ஒளிதனில் நீ வா. இடர்வரினும் துயர்வரினும் என் உயிர்தான் பிரிந்திடினும் இணை பிரியா நிலை எனவே, இணை பிரியா துணை எனவே. இடர்வரினும் துயர்வரினும் என் உயிர்தான் பிரிந்திடனும் இணை பிரியா நிலை எனவே, இணை பிரியா துணை எனவே. இறைவா என் நிறைவா இதயம் எழுவாய், நிறைவாய் எனிலே நிதமும் உறைவாய், எந்தன் வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அழைத்திடவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீவா, விடியலை தேடும் விழிகளில் ஒளிதா, வாழ்வு மலர்ந்திட வான்மழை எனவா, வழியிருளினிலே வளர்மதி எனவா, இங்கு பாடும் இந்த ஜீவனிலே பரமனே நீவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீவா, விடியலை தேடும் விழிகளில் ஒளிதா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பாலன் அவர்கள் வணக்கம்.
ரொம்ப நன்றி சகோதரி. அனைத்து உறவுகளையும் இயேசு நாமத்தை வாழ்த்திக் கொண்டு இயேசுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. நாம் அழுத போதெல்லாம் எம் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே எம் கண்ணீர் துடைத்தவரே. அன்பாய் இருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள். அன்பாய் இருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள். அன்பு தருபவரும் நீர்தானையா, அன்பு தருபவரும் நீர்தானையா, உம்மையன்றி எமக்கு யாரையா, உம்மையன்றி எனக்கு யாரையா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். எமக்கு உதவி செய்பவரும் நீர்தானையா, எனக்கு உதவி செய்பவரும் நீர்தானையா, உம்மையன்றி எனக்கு யாரையா, உம்மையன்றி எமக்கு யாரையா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. உலகம் என்னை வருத்ததையா, உறவுகள் என்னையும் பகைத்ததையா.
உலகம் எம்மை வருத்ததையா, உறவுகள் எம்மையும் பகைத்ததையா, வெறுக்காத தெய்வம் நீர்தானையா, எம்மை வெறுக்காத தெய்வம் நீர்தானையா, உம்மையன்றி எனக்கு யாரையா, உம்மையன்றி எமக்கு யாரையா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. நாம் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. அவர் இயேசுதான், அவர் இயேசுதான், அவர் இயேசுதான், அவர் இயேசுதான். ஆமீன். மிக்க நன்றி சகோதரி.
நன்றி, வணக்கம். ஜெயமலர் அவர்கள் வணக்கம்.
நன்றி, வணக்கம் சகோதரி. திங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். இறைவனுன் புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி, துறையெல்லாம் கடந்தவனே உன் துணையொன்றை நாம் தேடி. மறை பொருளானவனே உன்னை மனங்களில் சிறை வைத்தோம், குறையுள்ள கோவிலிலே உன்னை கொண்டு நாம் கூடி வைத்தோம். இறைவன் உன் புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி, துறையெல்லாம் கடந்தவனே உன் துணையொன்றை நாம் தேடி. அன்பு உன் பெயர் அறிவோம், தூய அறிவென்றும் நாம் தெரிவோம், இன்பம் நீ என தெளிவோம், நல்ல இரக்கம் நீ என மொழிவோம். இறைவன் உன் புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி, துறையெல்லாம் கடந்தவனே உன் துணையொன்றை நாம் தேடி. சத்தியமுன் பெயராம் என சாற்றுவோம் உயிராம், நித்தமே உனை பணிந்தோம் உன் நினைவினில் நாம் கனிந்தோம். இறைவன் உன் புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி, துறையெல்லாம் கடந்தவனே உன் துணையொன்றை நாம் தேடி. நன்றி, நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் மச்சா, வணக்கம் மணிகா மச்சா, வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
ஒரு பஜனை பாடல். திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் சிவாய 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 நம ஓம் சிவாய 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 நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் அரஹர சிவ சிவ சிவாய நம ஓம் அரஹர சிவ சிவ சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஓம் சிவாய நம ஓம்.
திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். இனியவர்கள் இணைந்தால் இணைந்து கொள்ளலாம். அ, ஆம், பத்மினி வணக்கம், வாருங்கள்.
வணக்கம் Vaani NadaMohan. வணக்கம் திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்து இளம் பிறையில் கோளுமையின்றனை நந்தி மறந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே போற்றுகின்றோமே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம். ஆ, காணொளியில் இருப்பவரை எடுத்துக்கொண்டு நாங்கள் மும்மத பணிச நேரத்தை நிறைவு கொண்டு வரலாம். காரணம் கடகடன்று ஓடிச் செல்ல வேண்டிய நேரம். நன்றி, வணக்கம்.
இ- இனிய காலை வணக்கம்.
வணக்கம்.
என் என் இயேசுவே உன்னை நான் மறவே மறவே என்னாலும் உனதன்பை நான் பாடி மகிழ்ந்திருப்பேன்.
அருள் நிறை
என் இயேசுவே உன்னை நான் மறவே.
மறவே. உன் நாமம் என் வாயில் நல் தேனாய் நிற்கின்றது. உன் நாமம் என் வாயில் நல் தேனாய் நிற்கின்றது. உன் வார்த்தை என்னில் நதியாய் தோணிக்கின்றது. என் இயேசுவே உன்னை நான் மறவே மறவே. உன் நெஞ்சின் கனவுகளை நிறைவேற்ற நான் உழைப்பேன். உன் நெஞ்சின் கனவுகளை நிறைவேற்ற நான் உழைப்பேன். உறவாகும் காலம் உலகெங்கும் நானும் அமைதியாயிருந்திடுவேன். என் இயேசுவே உன்னை நான் மறவே மறவே. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். ரஜினி அல்போன்ஸ் வாங்க.
மரியே வாழியவே, உம் ஆண்டவரும் உடனே, பெண்களுள் ஆசி பெற்றவரே, உம் வயிற்றின் கனியாம் இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியாயே இறைவனின் தாயே, பாவிகளாம் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளை வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறை மரியே வாழியவே, உம்மாண்டவரும் உடனே, பெண்களுள் ஆசி பெற்றவரே, உம் வயிற்றின் கனியாம் இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியாயே இறைவனின் தாயே, பாவிகளாம் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளை வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சியுண்டா?
பாடல் கேட்கல எங்களுக்கு வெளியில.
ம்.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும்
அது அந்த சவுண்ட் உண்டு என்னன்னு தெரியல.
ஆ, இப்ப சரி, இப்ப சரி.
எப்பொழுதும் ஆமீன். இப்பொழுதும் எப்பொழுதும் ஆமீன்.
நன்றி, வணக்கம்.
இன்றி நவராத்திரி.
ஒரு தண்ணி சத்தமும் என்னன்னு தெரியல. இந்த பக்கமா அந்த பக்கமா எனக்கு தெரியாது. ஆம், நன்றி. நிறைவுக்கு வருகின்றது மும்மத பன்னிசை நேரம். செல்வி அக்கா வாங்க, ஒருத்த வார்த்தை பாடிவிட்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். கடகடண்டு ஓடிச் சென்று அடுத்தடுத்த தொகுப்பாளர்கள் நான் எடுத்து கொடுத்துக் கொள்கின்றேன். நன்றி. திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிலம் வேறை புலுமையீட்டனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமியங்கடை கண்களே. வான்முகில் வளாது பெய்க வலிபலம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக.
நமோ பார்வதி பதையே.
பார்வதி
ஹரஹர மகாதேவா.
மாதவ நம பார்வதிபதியே
நாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவருக்கு முறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
பார்வதிபதியே என்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பற்றி சூப்பர்.
நாடெங்கும் வாழ கேடொன்றுமில்லை. ரோகரா ரோகரா ரோகரா. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது மும்மத பன்னிசை நேரம்.